உள்ளாட்சி அரசு செய்தியால் நினைவோம் அடுத்த இரண்டு மாதம் மிக முக்கியமான மாதம் பொதுமக்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் கோவை சரவணம்பட்டி பகுதியில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய குடிநீர் அபிவிருத்தி திட்டப்பணிகள் துவக்கி வைத்தல் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் அரசு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திட்டங்களை துவக்கி வைத்து நலத்திட்டங்களை வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனைவர் முகத்திலும் தெரிகிறது எனவும் எனக்கும் பசிக்கிறது என தெரிவித்தார் பசிக்காக உணவு அருந்தினால் உணவு மற்றும் பத்தாது குடிநீரும் மிக முக்கியம் என தெரிவித்த அவர் அந்த வகையில்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார் கடந்த ஐந்து வருடங்களில் மட்டும் ஒன்றிய அரசிற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி ஆறு லட்சம் கோடி ரூபாய் எனவும் ஆனால் அவர்கள் நமக்கு வெறும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடிதான் திருப்பித் தருகின்றார்கள் எனவும் அதாவது ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி ஒன்பது காசுகள் மட்டுமே ஒன்றிய அரசிடமிருந்து திருப்பித் தரப்படுகிறது என்றார் அடுத்த இரண்டு மாதம் மிக முக்கியமான காலம் என கூறியவர் இது உங்களுக்கே புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன் எனவும் கடந்த முறை சிறு சிறு தவறுகள் நடந்திருந்தாலும் அதனை தரிசிக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன் என்றார் மக்களாகிய நீங்கள்தான் எங்கள் அரசின் தூதுவர்கள் முதலமைச்சரின் முகம் என்று கூறி உரையை முடித்தார் இந்த நிகழ்ச்சியில் கோவையைச் சேர்ந்த சிறந்த விளையாட்டுத்துறை மாணவர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கௌரவித்தார் இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் முத்துசாமி மாவட்ட ஆட்சியர் காந்திகுமார் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆராசா கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கோயம்புத்தூருக்கான அந்த கூட்டுக்குழு திட்ட தொடக்க விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கழகத்துறைய முதன்மைச் செயலருமான அனைத்து கே நேருவரே மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அனைத்து முத்துசாமி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினரும் கழகத்துறைய துணை பொதுச் செயலாளர் அண்ணா திரு ஆர் எஸ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து நடராஜன் அவர்களே அனைத்து சங்குசெல்வரம் அவர்களே வடக திருக்குரிய கோவை மாநகர சகோதரி கல்பனா குமார் அவர்களே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் நோய் துறையினுடைய அரசு பொதுமைச் திரு முனைவர் கார்த்திகேஸ் அவர்களே உள்ளாட்சி அமைப்பு அனைத்து பிரதிநிதிகளே அனைத்து அரசு அலுவலர்களே பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள சகோதரிகளே சகோதரர்களே பெரியார்களே தாய்மார்களே கலைஞருடைய மேலான அன்பு உடற்பிறப்புகளே தெரிவித்து கோவை மாநகரில் புதிதாக நீக்கப்பட்டுள்ள குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தை நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு மாநில மேம்பாட்டு வாரியம் பொதுப்பணித்துறை ஊரக வளர்ச்சி நீர்வளம் உள்ளிட்ட அனைத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைப்பது புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த கோவை மாநகருக்கு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் மணி ஒன்றரை மணியை தாண்டி போய் கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும் தெரியுது பசி அடைகின்றது உங்களுக்கு வசிக்குது எனக்கு வசிக்குது வசிச்சா சாப்பாடு கொடுத்துருவாங்க சாப்பிடலாம் அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கணும் அது என்ன சாப்பாடு மட்டும் பத்த குடித்தண்ணி ரொம்ப முக்கியம் அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக நடந்து கொள்கிறது

பல முறை கூறியிருக்கின்றேன் நான் என்னுடைய வீட்டில் அதிகமாக பயன்படுத்துவது மகளிர் சுயதி குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் என்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல என்னுடைய முதலமைச்சருடைய இல்லத்திலும் நீங்கள் கொடுக்க நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் சட்டமன்றத்திலே பேசு இனிமேல் யாரும் யாருக்கு பரிசு பொருட்கள் தர்றானோ நினைவு பரிசு தருனாலும் மகளிர் சுயதி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசுனேன் அதை தொடர்ந்து நான் செய்து கொண்டு வருகின்றேன் அவர் தயவு நான் ஏன் சொல்றேன்னா உங்களுடைய உழைப்பு மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நீங்கள் தயார் செய்கின்ற பொருட்கள் தரமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இன்று காலை தந்தை பெரியாரும் பேரன் ரெண்டாவும் சந்தித்துக் கொண்ட முதல் முறை சந்தித்துக் கொண்ட திருப்பூருக்கு சென்றோம் அங்க நானாவது குடிநீர் திட்டத்தை ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பெற்ற அதை தொடங்கி வைத்துவிட்டு இப்பொழுது கலைஞர் மாவட்ட ஊர் கோயம்புத்தூருக்கு நான் வந்திருக்கின்றேன் மாவட்ட முதலமைச்சர் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள் கோவை மாநகரம் முழுவதும் பத்து தடை இன்றி குடிதண்ணீர் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அந்த வாக்குறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள்கிட்ட கொடுத்தார் இப்பொழுது அந்த வாக்குறுதி உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தின் மூலம் இனி இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை கோவை மக்களுக்கு குடிதண்ணீர் கிடைக்க உள்ளது கோவை மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாநகராட்சிகளிலும் நகராட்சி பேரூராட்சிகளிலும் கிராமங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் வழங்குவதை நம்முடைய கழக அரசு திராவிட மாநில அரசு உறுதிப்படுத்தி வருகின்றது தமிழ்நாட்டில் குடிநீர் திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு நிறைவேற்றி வருகின்ற இந்த தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு முறை துவக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல மாண மாநகரங்களும் கிராமங்களும் தண்ணீர் தட்டுப்பாடு என்று இருக்கின்றால் அதற்கு காரணம் அதற்காக விதையை போட்டது நம்முடைய டாக்டர் கலைஞருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டாக்டர் கலைஞருடைய பதவி பார்வைதான் இதற்கு காரணம் அப்படிப்பட்ட நம்முடைய பெருமிழ கலைஞருடைய நூற்றாண்டு இன்றைக்கு இந்த பெற்றோர் மூன்றாம் குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைப்பதிலும் பல்வேறு பணத்திட்ட உதவிகளை வழங்குவதிலும் நான் திகழ்ந்த பெருமை அடைகின்றேன் இன்றைக்கு தமிழ்நாடு வேகமான வளர்ச்சியை அடைந்து வருகின்றேன் கிராமங்கள் வேலைக்காக நகரத்தை நோக்கி வரவங்க எண்ணிக்கை தினந்தோறும் அதிகமாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டின் மாநகராட்சிகள் அனைத்தும் விரிவடைகின்றன பெருசு பெருசாகிட்டு இருக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய நகரங்கள் வேகமாக வளர்த்துட்டு வருது இதைதான் ஆங்கிலத்தில் அர்பனைசேஷன் என்று சொல்வாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று புள்ளி விவரம் படி தமிழ்நாட்டில் நாப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேர் நகரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இது வருஷ வருஷம் உயரும் அப்படின்னா புள்ளி விவரங்கள் சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சதவீதமாக இருப்பது கணிக்கப்பட்டது தமிழ்நாடு வேகமாக நகரமயமாகி வருகின்றது நகரங்கள் இப்படி வேகமாக வளர்ச்சியடை பொழுது அதற்கு ஏற்றவாறு உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கடமையை அரசுக்கு உண்டு சாலைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும் புதிய பாதங்கள் கட்ட வேண்டும் போக்குவரத்து வசதிகளை சரி வேண்டும் சாக்கடை வசதிகளை விரிவுபடுத்த வேண்டும் குடிநீர் வசதியை முப்பத்தி ஆண்டு என்ன மக்கள் தொகை இருக்கும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு என்ன மக்கள் தொகை இருக்கும் என்பதெல்லாம் இப்பவே கணித்து அதற்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை வகுக்க வேண்டும் நகராட்சி நம்முடைய திராவிட அரசு அதிக கவனம் எடுத்து பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது இந்த துறையினுடைய அமைச்சராக அண்ணன் திருவர்கள் இருக்கின்றார்கள் சொல்லவே கழகத்துடைய முதன்மை செயலாளர் மட்டுமல்ல அவர் எப்பவுமே முதன்மையானவர் என்பதை தொடர்ந்து நிறுவித்து வருகின்றார் கோவையோடு புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் எடுத்து செல்வதற்காக நிறைவேற்றப்படுகின்ற குடிநீர் கிடைக்கிறோம் இப்பொழுது நாளொன்றுக்கு நூத்தி எழுபத்தி எட்டு மில்லியன் லிட்டர் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அதிகமாக்கப்பட்டு இந்த திட்டத்தின் மூலம் முன்னூத்தி எண்பத்தி வரை தண்ணீர் கிடைக்கும் என்று இந்த கூறிய திட்டம் கோவை மக்களுடைய தாகத்தை தனிப்படுவது மட்டுமின்றி இந்த மாநகரம் வழிவகை செய்துள்ளது இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நகரங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களில் உள்ள நகரங்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள நகரங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு நமது தமிழ்நாட்டில் தான் இங்க நம்முடைய கோயம்புத்தூர் மதுரை திருச்சி சேலம் அப்படின்னு அனைத்து நகரங்களும் வளர்ந்திருக்கு கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர் மட்டும் வளர்ந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய ஈரோடு திருப்பூர் நாமக்கல் போன்ற ஊர்களும் வளர்ச்சியை பெற்றிருக்கின்றன வளர்ச்சி என்று சொன்னால் தொழில் வளர்ச்சி கல்வி வளர்ச்சி சுகாதார வளர்ச்சி நகர உட்கட்டமைப்பு வசதி என்று அனைத்து தளங்களிலேயும் வளர்ச்சி அடைந்திருக்கு நம்முடைய தமிழ்நாடு இது போன்ற ஒரு பரவலான வளர்ச்சியை மற்ற மாநிலங்களால் உங்களால் பார்க்க முடியாது அர்பன் டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நகர வளர்ச்சியில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் செய்திருக்கின்ற சாதனைகளை உங்களுக்கு எடுத்து சொன்னேன் அதே போல கிராமப்புறங்களில் ஏராளமான சாதனைகளையும் செஞ்சிருக்கிறோம் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகின்றது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஒரு மாடல் அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த மாடலை பின்பற்றினால் மற்ற மாநிலங்களும் வளர்ச்சி அடைய முடியும் என்று பொருளாதார அறிக்கைகள் கூறுகின்றார்கள் அந்த தான் நாம் பெருமையாக திராவிட மாடல் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய பெற்றுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு திட்டங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் நான் முதல்வர் திட்டம் என நம்முடைய திராவிட மடல் அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவிற்கு

மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றோம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டிக்கக்கூடிய செலுத்திருக்கக்கூடிய வரி கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசுக்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம் வரியாக கட்டியிருக்கிறோம் ஆறு லட்சம் கோடி ஆனால் ஒன்றிய அரசுக்கு நமக்கு எவ்வளோ தமிழ்நாடு அரசுக்கு வெறும் ஆனா மற்ற மாநிலங்களுக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒரு ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி தனது வெறும் இருபத்தி ஒன்பது காசு இருந்தாலும் இந்த கருத்து நிதி நெருக்கடி நம்முடைய கழக அரசு இந்த திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றது எனவே உணர்ந்து பொதுமக்கள் நீங்கள் இந்த திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டும் கிடையாது இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாடுகளை பார்க்கின்றேன் கோவை மக்கள்கிட்ட அடுத்த இரண்டு மாதம் முக்கியமான காலம் நான் இதற்கு மேல சொல் நிரம்பல நான் நினைக்கிறேன் நீங்கள் தான் சென்ற முறை சின்ன சின்ன நண்பர்கள் நடந்திருந்தால் அதை எல்லாம் நான் திருத்திக் கொடுத்து அதை சரி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் எனவே நீங்கள் தான் இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாஸ்டர்ஸ் நீங்க தான் இந்த அரசனுடைய தூதுவர்கள் நீங்க தான் நம்முடைய முதலமைச்சருடைய முகம் அவருடைய முகமாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சென்று வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய அமைச்சரின் நேரன் அவர்களுக்கும் முத்துசாமி அவர்களுக்கும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் வந்திருந்த அத்தனை தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மகளிர் சுயதை சேர்ந்த அருமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும் கடைய மூத்த மன்னுடைய நிர்வாகிகள் எத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்